நம்ம வந்து செவ்வாழையில் வந்து எதுவுமே வீணாகிறதில்ல. இப்போ வந்து அந்த வாழை மரத்தில் இருக்கிற தண்டு உரிக்கிறதுக்காக நம்ம இப்போ வெட்டிட்டு இருக்கிறோங்க.
ஆமாம், செவ்வாழையில் எதுவுமே வீணாகிறதில்ல. இதில் மட்டும் தான் வீணாக இருக்குது பாருங்க. கீழே பாருங்க, நம்ம வாழை மரம் தானே. இந்த பக்கம் தள்ளிடுறா. பவி போகாத பவி.
காய இருக்க போகிறான்.
பவி
வாங்க வா வாங்க.
புழு வச்சிருச்சு. தண்டு டேஸ்ட்டாக தான் இருக்கும். ஆசைப்படுறியா?
டேஸ்டா இருக்குன்னு சொன்ன உடனே ஆ ஆ ஆ ஆமாதானே? வீடியோ எடுக்க போறேன் மாமா.
ம், அதுதான் வாழைத்தண்டு உரிச்சாச்சு.
இன்னும் சுத்தூரி
அது செய்யும்போது உரிச்சுக்கலாம். ஆ சாப்பிடு.
சாப்பிட முடியுமா?
கீழே போட்டுருணும்.
கொடுத்துருவாங்க, கொண்டு போய் வச்சுட்டு வந்துரு.
வச்சுட்டு வந்து
இங்க
இந்த மாதிரி வண்டு இருக்குது. இந்த வண்டு தான் கடிச்சிருக்கும் போல.
அம்மா
கடிச்சு பிடிச்சா?
இந்த வண்டு தான் மரத்து முடியறதுக்கு காரணமாக இருக்குது.
ஓ,
ஏ இப்போ என் கட்டு மேலே வச்சுட்டா
அதான் நேற்று தான் அது இந்த
அங்கே அந்த சேர் மேலே வச்சுட்டு வந்துரு.
கீழே வந்துச்சுன்னா
கீழே விழாது.
ஏய் ஏய் இதை சாப்பிடு.
கவர் ஆகணும்.
தம்பி தம்பி இங்க என்ன பண்றீங்க?
இந்தா.
இவர் வந்து புது என்ட்ரி.
அம்மா
இது மரம் செடியை பார்த்து.
இது இப்போ தண்டு உரிக்குமா, உரிக்கணுமா இல்லை?
ம், வெட்டு. காஞ்சிட்டு செய்ய மாட்டாங்களா?
இதுக்கு மேலே உரிக்க முடியல. இதுக்கு மேலே இதை உரிக்க முடியல.
அதாவது அவ்வளோதான் இருக்குங்க.
அந்த கரண்டி எங்க போடலாம்? ஓகே, கரண்டி வச்சாங்க போட்டு.
ஏய், தூக்கிடா போலாம்.
அப்படி எடுத்தாங்க.
இவ்வளோ நேரம் நம்ம போராட்டத்துக்கு அப்புறம் அடி தண்டு எடுத்துட்டேங்க.
இது உங்கள் மனைவி சுவையாக சமைச்சு
இது சாப்பிட்டா சுவையாக இருக்கும்.
நான்லாம் செய்ய மாட்டோம்.
சுவையாக இல்லை, இது வந்து சமைச்சு சாப்பிட்டா சுவையாக இருக்கும்.
அம்மாம்மா, நீ ட்ரை பண்ணாதீங்கன்னா வாயில கசக்கும்.
நான் நோண்டி விட்றேன். இதில் கொஞ்சமாக சீரகம் போட்டு.
இது வந்து வாழை மரத்தோட அடி. இது இதை நோண்டி விட்டு இன்னும் நம்ம சிறிது நேரம் பார்த்தோங்கன்னா இதில் தண்ணி இருக்கும். அதை எடுத்து குடித்தா உடலுக்கு நல்லதும்.
கிட்னி கல்லெல்லாம் கரைச்சிரும்.
மெயின்டைன் பண்ணுறீங்கன்னா.
இதில் வந்து சீரகம் கொஞ்சம் போட்டுருங்க. போட்டுட்டு இதை மூடி விட்டுட்டோங்கன்னா நாளைக்கு காலையில் வந்து பார்க்கலாம், தண்ணி இருக்கும். அதில் ஒரு இலையை வச்சு சின்ன கத்தி எடுத்து, சின்ன கத்தியா, சின்ன கத்தியாங்க,
சின்ன கத்தி எங்கே எட்டுனா?
சின்ன கத்தியாங்க. இதை நம்ம மீண்டும் நாளைக்கு காலை வந்து பார்க்கலாம்.